அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நிலமும் ரபியா ரலியல்லாஹு அன்ஹுடைய நிலமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மரம் இருக்குது அந்த நிலத்துல. அப்ப அந்த மரம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. அப்ப ரபியா சொல்றாரு, இது ஏன் நிலங்க, இந்த மரம் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாரு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இல்ல இல்ல, இது என்னுடைய நிலத்துலதான் இந்த மரம் இருக்கிறது, எனவே இந்த மரம் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசுறாங்க. கொஞ்சம் அப்படியே பேச்சு தடிச்சு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவரை பார்த்து கடினமான சொல்லி சொல்லி விடுகிறார். சொல்லக்கூடாது சொல்லிடுறாரு. சொன்ன உடனே உடனே அவர் உணர்கிறார். இங்க அதான் பார்க்கணும், சஹாபாக்கள் வந்து தவறு செய்வாங்க, ஆனா தவறு செய்தால் உடனடியாக உணர்ந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு விடுவார்கள். அப்புறம் உடனடியாக அவர் உணர்கிறார். உணர்ந்த உடனே ரபியாட்ட வந்து சொல்றாரு, நீங்க என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன், நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்களும் என்ன அதே மாதிரி திட்டிடுங்க, ஏன்னா அப்பதான் சரியாகும். ஏன்னா மறுமை நாள்ல விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தருடைய செயலும் எடை போடப்படும் அல்லவா. ஃபமை யௌமல் மிஸ்கால தரத்தின் ஹைரையரா வமை யௌமல் மிஸ்கால தரத்தின் ஷர்ரையரா என்பதாக இறைவன் சொல்கிறார். அணுவளவு நன்மை செய்தாலும் அதுவும் எனக்கு என்கிட்ட வரும், அணுவளவு தீமை செய்தாலும் அதுவும் என்கிட்ட வரும் அப்படிங்கிறார். அப்படியா? அப்போ அந்த அடிப்படையில நீங்க பார்க்கும்போது அபூபக்கர் சித்திக் அவர்கள் பயந்து விடுகிறார்கள். இப்ப நான் சொல்லிட்டேனே, அப்ப என்னை திட்டு அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான செய்தி பாருங்க. ஆனா ரபியா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ஏங்க உங்களை திட்டுனா, நான் உங்களை திட்ட முடியாது அப்படின்னு சொல்லி இவர் மறுத்து விடுகிறார். ஏன்னா நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா அதுக்கு நானும் அதே மாதிரி தப்பு செய்யணுமா, இது எப்படி நியாயமா இருக்க முடியும் அப்படின்னு இவர் சொல்லி மறுத்து விடுகிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து என்ன பண்றாங்கன்னா, மறுநாள் காலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறார். சொல்லிக்காங்க அப்படின்னு ரபியா பதில் கொடுக்கிறார். அப்ப அபூபக்கர் அவர்கள் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன பிறகு ரபியாவும் அவரை பின்தொடர்ந்து போகின்றார்கள். அப்ப ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கூட்டத்தவர்கள் அவங்களும் கூட போறாங்க. என்ன அநியாயமா இருக்குது, திட்டினது அவரு, பிரச்சனை வந்து இந்த அளவுக்கு முத்தி போனது காரணம் அவரு தான். இப்ப அவரே போய் கம்ப்ளைண்ட் பண்றாரா, அவரே போய் நபிகள் நாயகிட்ட போய் குறை சொல்றாரா, நம்மளாம் விடக்கூடாது, வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பின்னாடியே இவங்க எல்லாம் போறாங்க. அப்ப அவங்கள பார்த்து சொல்றாங்க, இப்ப நீ என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? என்னோட பிரச்சனை பண்ணவர் யாரு தெரியுமா? சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவங்க சித்திக், உண்மையாளர்கள், வாய்மையாளர் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரால் புகழப்பட்டவர். அப்படிப்பட்டவர் வந்து போறாருன்னா அவருக்கு எனக்கு உள்ள பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அவர் விஷ அவர் விஷயத்த தலையிடாதீங்க, அவரு பார்த்தாலே நீங்க வந்து குற்றவாளி ஆயிடுவீங்க, கோபமா பார்த்தாலே நீங்க குற்றவாளி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வராதீங்கன்னு தடுத்துறாரு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி நான் வந்து அவர் பேசிட்டாங்க, ஆனா அவர் என்ன பேச மாட்டேங்கிறாருங்க, அவர் என்ன திட்ட மாட்டேங்கிறாங்க, அவர் திட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான காட்சி பாருங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்கறாங்க. அவர் நடந்ததெல்லாம் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் திட்டாமல் இருப்பதுதான் சரி. ஏன்னா ஒருத்தர் தப்பான வார்த்தையை பயன்படுத்தினா நாமும் என்ன செய்யக்கூடாது, அதே போன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான அறிவுரை சொல்றாங்க. அது என்னன்னா, நீங்க வந்து இறைவன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இறைவனுக்கு இறைவன்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஆஹ் இறைவா அபூபக்கருடைய பிழையை நான் மன்னித்து விடுகிறேன், நீனும் மன்னித்து விடுவாயாக என்று அபூபக்கர் சித்திக் அவர்களுக்காக நீங்க துவா செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாங்கள் நான் உங்களை மன்னித்து விட்டேன், இறைவன் உங்களை மன்னிப்பானாக அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா? ஆக அன்பு சகோதரர்களே, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பியா இருந்தவங்க கூட ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை இல்ல சண்டை வந்துச்சுன்னா, ஓ மையத்துல நான் வரமாட்டேன், என் மையத்துல நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது பெரிதாகுவதை நான் பார்க்கின்றோம். ஆக எங்கிருந்தோ வந்த அபூபக்கர் சித்திக் அவர்கள், எங்கிருந்தோ வந்த ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒரு இணங்கி போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அல்லவா? ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, வார்த்தைகளை பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இறைவனுடைய பயம் எப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஆக சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பெரிய வார்த்தைகளை அள்ளி வீசுவதிலிருந்து இறைவன் என்னையும் உங்களையும் காப்பாற்றுவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.